வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 22/12/2023 மார்கழி மாதத்தின் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வரும் நாள். மார்கழியில் வெள்ளிக்கிழமையில் இவ்வாறு 3 நட்சத்திரங்கள் கூடி வரும் நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இன்றைய நாள்ல குறிப்பிட்ட இந்த நேரத்துல, அதாவது மதியம் 1:28 இருந்து 3:15 மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பணம் சம்பந்தமான பிரச்சனையில இருக்கிறவங்க செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பணம் சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மிக எளிமையான விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். நாளைய தினம் மதியம் இதை நான் வீட்டில் இருந்தால் செய்யணுமா, இந்நேரத்தில் நான் ஆஃபீஸில் இருப்பேன் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாதுங்க. பூஜை அறையில் அமர்ந்து தான் செய்யலாமா, வேற அறையில் அமர்ந்து செய்யலாமா, தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. மாதவிளக்கா இருக்கிறவங்க மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். இதற்கு தேவையான பொருள், இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒருவருக்கு, ஒரு பெருமாள் அப்படிங்கிறவருக்கு நீங்கள் ஒரு 3 லட்ச ரூபாய் பணம் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, நாளைக்கு நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல எப்படி மைத்ரேய முகூர்த்தத்துல மொய் கவர் வாங்கி அதுக்குள்ள நம்ம பணத்தை போட்டு வைப்போமோ அதே முறைப்படி தாங்க செய்யணும். மொய் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்க பணம் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுப்பதாக நினைத்து இந்த குறிப்பிட்ட நேரத்துல எவ்வளோ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த மொய் கவருக்குள்ள போட்டு அந்த கடன் எனக்கு பரிபூர்ணமா அடையணும், ரொம்ப சீக்கிரமா அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நேரத்துல அந்த கடன் தொகை, அதாவது நீங்க யாருக்கு கொடுக்க வேண்டியிருக்கோ அவங்கள கூப்பிட்டு கொடுத்துருங்க. நான் பேங்க்ல வாங்கியிருக்கேங்க, அந்த நேரத்துல ஜிபே பண்ணுங்க, அல்லது அந்த நேரத்துல போன்பே பண்ணுங்க, இல்லைன்னா அந்த நேரத்துல போய் பேங்க்ல போய் ஒரு குறிப்பிட்ட தொகையை, ரொம்ப இல்லைன்னா ஒரு 1000 ரூபாயாவது நீங்க அந்த நேரத்துல வந்து பணம் செலுத்திட்டீங்க, கடன்ல ஒரு சிறிய பகுதியை அடைச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா உங்க கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். இது வந்து கடன் இருக்கு உங்களுக்கு. இதுல கடன் இருக்கவங்களுக்கு கேட்டா, ஆனா இன்னைக்கு வந்து என்கிட்ட கொஞ்சம் கூட பைசா கிடையாதுங்க, கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிறவங்க அதே மொய்க்கவருக்குள்ள நீங்க எவ்வளவு ரூபாய் கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு பிரியாணி இலையில எழுதி வச்சு எடுத்துட்டு பிரியாணி இலையை மட்டும் எரிச்சிருங்க. பணம் இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல கடனை அடைங்க. பணம் இல்லாதவங்க மொய் கவருக்குள்ள பிரியாணி இலையில எழுதி வச்சுட்டு அதை எரிச்சிருங்க. கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, அடகு வைத்த நகையை மீட்கிறதுக்கெல்லாம் இதே நேரத்துல இதே மாதிரி நீங்க செய்யுங்க. மிக எளிமையான இந்த விஷயத்த இந்த குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களது பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க, நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.